You rascal dirty படவா, யார பார்த்து என்ன கேள்வி கேக்குற?
ஐயோ அடிக்காதீங்க, ஐயோ அடிக்காதீங்க, அடிக்காதீங்க, ஐயோ அடிக்காதீங்க, அடிக்காதீங்க, ஐயோ ஐயோ அடிக்காதீங்க, அடிக்காதீங்க, ஐயோ அடிக்காதீங்க, ஐயோ அம்மா அடிக்காதீங்க.
உன்னை எனக்கு கைய கால உடைச்சு ஒரு இடத்துல நில்லுடா, நில்லுடா, நான் கொன்னுடுவேன். சொல்லுவியா?
சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன்.
சொல்லுவியா? சொல்லுவியாடா?
என்ன செஞ்சான்? செயின் அறுப்பா, பிளேடு கட்டிங்கா, பாட்டில் கேசா?
அதெல்லாம் இல்ல மேன், அண்ணா தியேட்டர்ல விதி படம் ரிலீஸா, பயங்கர கூட்டம். நான் கியூவை ஒழுங்கு பண்ணிக்கிட்டு இருக்கேன். அப்ப இந்த படவா என்ன பார்த்து தெரியுது தெரியுது அப்படின்னு சாமி வந்த மாதிரி ஆடி கிண்டல் பண்றான்.
தெரிஞ்சா இவனுக்கு என்ன?
அது மட்டுமா, நேத்து ராத்திரி தூக்கம் போச்சுடி.
எம்மா எம்மா
ஏண்டா வாங்கியா பாடுற?
வாங்கி பாடலிங்க, வலியில பாடுறான். மேற்கொண்டு
அந்த பாட்டை என்ன பார்த்தும் பார்க்காத மாதிரி ஜாடையா பாடுறான். ஏண்டா நேத்து ராத்திரி உனக்கு தூக்கம் போச்சுதுன்னா அதுக்கு என்ன என்னடா பண்ண சொல்ற? டர்ட்டி படவா, அந்த பாட்டை எனக்காகத்தானே பாடின?
ஆமா இல்ல
என்னடா இது, லாட்டரி சீட்டு வேற விக்கிறியா?
இல்லைங்க, வாங்குறேன்.
ஓ, லட்சாதிபதி ஆகணுங்கிற அந்த ஆசை வேற.
லட்சாதிபதி என்னங்க, பிச்சைக்காரன். ஆனா கோடீஸ்வரன் ஆகணும்.
இல்லைன்னா
இப்படியே கேடீஸ்வரனாவே இருப்பான்.
கோடீஸ்வரன் ஆயிட்டா என்ன செய்வ?
ஒரு பத்து பேர் தலையை சீவிட்டு கேஸ் நடத்துவேன்.
அட பாவி, கோடீஸ்வரன் ஆனதுக்கு அப்புறமும் ஜெயிலுக்கு தான் வருவியா?
அப்ப வெயில்ல பங்களாவில ஜாலியா இருப்பேன்.
இவன்லாம் இந்த நாட்டு மன்னர்.
இவன் திருந்த மாட்டான்.
டர்ட்டி படவா, இனிமே உன்னை எந்த தியேட்டர் பக்கமாவது பார்த்தேன் வெட்டி சாப்ஸ் போட்டு சாராய கடைக்கு அனுப்பிச்சிருவேன்.
அதுவும் நம்ம சாரா கிடைக்கு.
பொறுக்கி பொறுக்குடா, பொறுக்கி, பொறுக்குடா, அட்டி
சீக்கிரம் பொறுக்குடா,
பொறுக்கிறேன் பொறுக்கிறேன் பொறுக்கிறேன்.
பொறுக்குடான்னு போடுறா.
போடா.
யாருக்கிட்ட?
Good morning.
பிடிக்காம மட்டும் விட போறதில்ல. டாய் என்னையா கண்ணையா, எப்படியா?
டக்கரியா இஸ்கவல்லி, நீ சங்கீதத்துல மட்டுமல்ல சண்டையில சகலகலாவல்லி தான்.
சரியா? ஆ ஆ thank you.
ஆமா, உனக்கு யாரு வாத்தியாரு?
ஆ சகல கலா வல்லவன்
அது கமலஹாசன்ல.
அவரே தான். அவரைத்தான் நான் வச்சிருக்கேன்.
என்னது, அவரை நீ வச்சிருக்கியா?
ஆமா ஐயா, என் இதயத்துல குருவா வச்சிருக்கேன் ஐயா.
அதான பார்த்தேன். Point point.
யோ, விட்டுட்டு போட போறாங்க, ஜீப் புறப்படுது வாயா.
போலீசாரால் தேடப்பட்ட பிரபல கஞ்சாவின் கள்ளக்கடத்தல் வியாபாரி ஜனா படுகொலை. <laughs> க்ளோஸ். இனி நமக்கு வேலை இல்ல. Good morning Valli.
வெறும் வள்ளி இல்லையா, எஸ்கே வள்ளி.
அப்படின்னா சக்கரவள்ளியா?
சகல கலா வள்ளி.
நீ ஏன் வச்சுக்கிட்டியா?
நானா எதையுமே வச்சுக்கிறது இல்லையா. சின்ன வயசுலயே நான் ஆடுவேன், பாடுவேன், கர்லா கட்டை சுத்துவேன், கராத்தே சண்டை போடுவேன்.
Point point.
ஆமா, நீ ஏன் கல்யாணம் பண்ணிக்காம போலீஸ்ல சேர்ந்த? குடும்ப கஷ்டமா?
யோ, நான் தஞ்சாவூர்காரியா, சொந்த நிலம் இருக்கு, சோத்துக்கு பஞ்சம் இல்ல. பொம்பளைங்களை ஆம்பளைங்க கொடுமைப்படுத்துறத பார்த்து கல்யாணத்தையே வெறுத்து நான் போலீஸ்ல சேர்ந்துட்டேன். எந்த பொண்ணுக்காவது எவனாவது கஷ்டம் கொடுத்தா அவன் புருஷனா இருந்தாலும் சரி போக்கிரியா இருந்தாலும் சரி முட்டிய பேத்துருவேன். நீ எப்படி பொண்டாட்டிய கொடுமைப்படுத்துறாளா?
என் விஷயமே வேற. நான் சிதம்பர கேஸ் இல்ல, மதுரை கேஸ்.
அதென்னையா சிதம்பர கேஸ் மதுரை கேஸ்?
சிதம்பரத்துல நடராஜர் ஆட்சி, மதுரையில மீனாட்சி ஆட்சி. அந்த மாதிரி என் வீட்டுல என் சம்சாரம் வச்சதான் சட்டம். அவளை கண்டா எனக்கு ஆட்டம்.
நீ ஏதாவது தப்பு பண்ணிருப்ப, அதனாலதான் பயப்படுற.
பெருசா ஒண்ணு இல்ல. நான் சேலத்துல இருந்தப்போ சிந்தாமணி சிந்தாமணின்னு ஒரு பொண்ணு, அவளை வச்சு ஒரு சின்ன வீடு செட்டப் பண்ணிட்டேன்.
இருந்தப்ப இருந்தப்ப ஓ, ஓஹோ, சேலத்து சிந்தாமணிய? ஐயா, உடம்புல ஒரு புடி சதைய காணோம், நீ நிக்கிறதே இந்த பெல்ட் பலத்துலதான். உனக்கெல்லாம் என்னத்துக்கா சின்ன வீடு, தாக்கு பிடிப்பியா?
பாயிண்ட். இதேதான் என் சம்சாரமும் கேட்டா.
ஓஹோ,
அது மட்டுமா, மேலிடத்துக்கு கம்ப்ளைண்ட் பண்ணி என்ன மாத்த சொல்லி மெட்ராஸ்க்கே கூட்டு வந்துட்டா.
ம்.
அதுல இருந்து அவ கை ஏறிடுச்சு.